சிவகங்கை மாவட்டம் இளமனூர் கிராமத்தில் நேற்றைக்கு ஒரு ஒரு கலவரம் ஏற்படுகிறது பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா கடந்த நாற்பது ஆண்டுகளாக அந்த இடத்துல தேவரையாவோட புகைப்படம் அங்கே ஒரு போர்டு இருக்குது அந்த இடத்துக்கு அந்த போர்டுக்கு பக்கத்திலேயே திட்டமிட்டு அந்த ஊரை சேர்ந்த பட்டியலனுக்கு சேர்ந்த இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா திடீரென்று கொண்டு நேற்று அதிகாலையில் விமான உடைய போட நட்டு வைக்கிறாங்க நோக்கம் என்ன ஒரு கலவரத்தை உருவாக்குறதுதான் ஏன்னு கேட்டிங்கன்னா காவல்துறை மாவட்ட நிர்வாகம் என்ன சொல்லியிருக்கு சமுதாயம் சார்ந்த பெயர் பலகை குடிக்கம்பத்தை புதுசாக எந்த கிராமங்களையும் வைக்கக்கூடாதுன்னு ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க இதையெல்லாம் தெரிந்து திட்டமிட்டு கொண்டு வந்து அந்த கோடை வச்சு நேற்றைக்கு ஒரு அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கலவர உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுது இதை அறிந்த தேவர சமுதாய மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கோலை அகற்றக்கூடிய சாலை முறையில் பண்ணுறாங்க உடனே சரித்து சேர்ந்த மக்களும் ஒன்று கூடி அவங்களும் மறியல் பண்ணுறாங்க இருதரப்பு மோதல் ஏற்படுது ரெண்டு தரப்புலேயும் காயங்கள் ஏற்படுது காவல்துறை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வராங்க இதுக்கு இதன் பிறகு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா காவல்துறை இருக்கையிலேயே அதாவது இந்த பிரச்சனை நடந்து முடிஞ்சு காவல்துறை அந்த இடத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலையிலேயே என்ன பண்ணுறாங்கன்னா மத்திய அளவு சேர்ந்த இளைஞர்கள் மீண்டும் அதே இடத்துல கொண்டு வந்து அந்த போட வந்து நட்டு வைக்கிறாங்க இமானவர்கள் ஒரு போட திரும்பவும் நட்டு வைக்கிறாங்க நாங்கள் என்ன சொல்கிறோம்னா உங்களுக்கு உரிமை இருக்குது உங்களுடைய போர்டை நீங்கள் வைக்கலாம் உரிமை இருக்கு ஆனால் திட்டமிட்டு தேவரையாவுடைய போர்டுக்கு பக்கத்தில் வைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது உங்கள் ஊரில் வைங்க உங்கள் உங்கள் தெருவில் வைங்க இல்லை தள்ளி வைங்க அதே இடத்துல பக்கத்தில் நட்டு வச்சு கலவரத்தை உருவாக்க வேண்டிய அவசியம் என்ன அதைத்தான் நாங்கள் திரும்ப கேட்குறோம் இதன் பிறகு ஊரை சேர்ந்த அதாவது தேவ சமுதாய முக்கிய அழைச்சிட்டு போய் காவலையத்தை கொண்டு போய் சமாதானம் பேசிட்டு கூட்டிகிட்டு போய் அவங்க மேலே வழக்கு போட முயற்சிக்கிறாங்க இதை அறிந்த அருகாமையில் கூடிய ராமாராமாவோட சேர்ந்தவங்க கிருஷ்ணா தேட்டரில் நயனார் கோயிலில் இது போன்ற பல பகுதிகளில் ஆங்காங்கே மறியல் நடக்குது இந்த மறியல் தீவிரமாக நடந்த பிறகு ஒம்பது மணிக்கு பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா காவல் நிலையத்திலிருந்த தேவர் சமுதாய முக்கியஸ்தரில் வந்து விடுவிச்சுறாங்க காலத்தை ஆக இதுக்கு ஆரம்பம் ஒரு விதை எங்கே உருவாகுது தேவர் போர்டு பக்கத்தில் கொண்டு வந்து இமானுவல் போர்டுக்கு வச்சது தான் தப்பு இங்கே போர்டை வைக்கிறது தப்பு இல்லை வேற எங்கேயாவது கொண்டு வைக்கலாம் ஆனால் திட்டமிட்டு வச்சு ஒரு கலவரத்தை இவ்வளவு பெரிய ஒரு சூழ்நிலை உருவாக்கினது யாரு பட்டியலுக்கு சேர்ந்த இளைஞர்கள் தான் இதை அறிந்து இதை புரிந்து காவல்துறையினர் அவங்க மேலே வந்து நிச்சயமாக வழக்கு போடணும் அதே போல் ரெண்டு தரப்புல மோதல் ஏற்பட்டிருக்கு இல்லையா அந்த சம்பவத்தில் ஈடுபட்டது மேலே வழக்கு போடுங்க சம்பவம் சம் சம்பவத்துக்கு சம்பந்தமே இல்லாத மேலே வழக்கு போடுறதுக்கு எந்த விதத்திலையும் முகாந்திரம் முடியாது வழக்கமும் போடக்கூடாது இதெல்லாம் முடிஞ்சு இரவு பத்து மணி அளவில் இந்த சம்பவத்தை பற்றி தெரியாமல் இளமுலும் நடந்த பிரச்சனை எதுவுமே புரியாமல் அறியாமல் அவங்க எதார்த்தமாக கோயம்புத்தூர்லேருந்து பசுமன் தேசிய களத்தை சேர்ந்த நிர்வாகிகள் என்ன பண்ணுறாங்க கேட்டீங்கன்னா ஒரு வாகனத்தில் ஒரு நிகழ்ச்சிக்காக வந்திருக்கிறாங்க உச்சக்கோடிக்கு வந்திருக்காங்க நிகழ்ச்சி முடி முடிந்து இரவுல திரும்ப கோயம்புத்தூருக்கு செல்றதுக்கு முயற்சி போய்கிட்டு இருந்திருக்காங்க போற வழியில் சத்திரக்குடி என்ற தோல்கேட்டு பக்கத்தில் இவங்க ஏற்கனவே திட்டமிட்டு அந்த ஒரு வழியாக வரக்கூடிய வண்டி வாகனத்தை தாக்குறதுக்காக இருந்தாங்கன்னு தெரியல பட்டியலுக்கு சேர்ந்த ஒரு எழுபது எண்பது பேர் இருந்திருக்காங்க ஒரு கலவர கும்பல் இருந்திருக்காங்க தேவர் படம் போட்ட அந்த காரை பார்த்த உடனே உடனே காரை சூழ்ந்து கடுமையாக தாக்கி கண்ணாடியை உடைச்சி உள்ளே இருந்த டேம்நாத்துங்கிற நிர்வாகி அதாவது பசுமன் தேசிகளும் கடுமையாக தாக்கி அதில் அந்த பயணிச்ச ஒரு வழக்கறிஞரும் கடுமையாக தாக்கி ஒரு ஐந்தாறு பேர் கடுமையாக தாக்கியிருக்காங்க வாகனத்தை முற்றிலும் இது பெரிய வன்முறை திட்டமிட்டு நடந்தது ஒரு மாவட்டம் வேற ஒரு ஊரு இந்த சம்பவமே அறியாம வந்த இவங்களை இவ்வளவு திட்டமிட்டு மெயின் ரோட் இருந்து கடுமையா சொன்னால் சொன்னா இது எவ்வளவு பெரிய வன்முறை வெறியாட்டம் இதை காவல்துறை உடனடியாக இதில் ஈடுபட்டவங்களை கைது செய்யணும் இது நடந்த உடனே வண்டி வாகனம் சேதப்படுத்தப்பட்ட உடனே நிர்வாகிகள் இறங்கி சாலை முறையில் பண்ணியிருக்காங்க எஸ்பி வந்து நேரடியாக தலையிட்டு சமாதானப்படுத்தி வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு இந்த வன்முறை வெறியாட்டத்தில் நிகழ்த்திய அந்த எழுபது எண்பது பேர் யார் யாருங்கிற அது பக்கத்திலேயே கேமரா இருக்குது அந்த கேமரா வந்து சோதனை பண்ணி அதை ஈடுபட்ட அத்தனை பேரையும் கைது பண்ணி தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் உடனடியாக அணைக்கணும் இதுக்கு முத முத உருவான இடம் இங்கே இளமனூரில் இதை யார் உருவாக்குனது அந்த ஊரை சேர்ந்த பட்டியல வகுப்பை தான் உங்களுக்கு உரிமை இருந்தாலும் கலவரத்தை அந்த இடத்துல இது செய்யணும் சம்பந்தமே இல்லாம கடுமையாக கொடுத்த புகாரை பெற்று பெற்றுக்கொண்ட காவல்துறையினர் அந்த இடத்துல இருந்த உங்களை மேலையும் தேசிய புதவச கைது செய்ய வேண்டும் என்று தாயக்கமான தமிழ்நாடு தேவர் பிரேட்டுக் கொள்கிறேன் நன்றி